வணக்கம், நான் உங்கள் Tamil survivor. India outline map பிளாகில் இன்றைக்கி வந்து நம்ம 30வது நாளில் இருக்கோங்க. கரெக்டாக இப்போ நான் எங்கே இருக்கேன்னா ஒரு ஃபோர்ட்டில் நின்றுருக்கேன். அந்த ஃபோர்ட் நேம் வந்து கீழே போடுறேன். ஸோ அந்த ஃபோர்ட்டில் தான் நின்றுட்டுருக்கேன். இந்த ஃபோர்ட் ஃபுல்லாக வியூ காமிக்கிறேன், சூப்பராக இருக்கும். அந்த ஃபோர்ட்லேருந்து பார்க்குற வியூவும் அந்த ஃபோர்ட்டோட வியூவும் சுற்றி இருக்கிற வியூவும் எல்லாமே உங்களுக்கு காட்டுறேன், பாருங்கள். இது வந்து நம்ம ஃபோர்ட்லேருந்து வியூ பார்க்குறோம். சேம் இப்படி தான் கீழே இறங்குற மாதிரி இருக்குது. ஐயோ, மழை வேறு வருதே, ஒரு வீடியோ எடுக்க விட்றாங்க. சரியான மழைங்க. குடம் பிடிச்சிட்டு கீழே பேக் வந்து சேஃப்டி பண்ணிக்கிட்டு இருக்கேன். சரியான மழை. ஒரு மணி நேரம் ஆச்சுங்க, மழை இன்னும் பெஞ்சிக்கிட்டே இருக்குது. எவ்வளோ நேரம் தான் பேக்கை நான் காப்பாற்றுறது? இதாங்க அந்த ஃபோர்ட்டு. மழை பெஞ்சு ஒரு மாதிரி கதிகலங்க வச்சிருச்சு. ஒரு மணி நேரத்துக்கு நான் கொடை பிடிச்சிட்டு இங்கே தாங்க நின்றுருந்தேன். அப்பா, இனிமேல் நம்ம போக போகிறது இந்த வழியாக தான் நேராக அந்த இது கோவா அந்த பக்கம் தான் போயிட்டுருக்கோம். இந்த அவுட்லைன் தான் போயிட்டுருக்கோம். ஃபுல்லாக ஸ்ட்ரைட்டாக அப்படி தான் போகணும், இந்த ஹைவேல தான் போகணும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம இந்தியா ஃபுல்லாக வந்து அவுட்லைன் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ ஃபேஸ்புக் அண்டு இன்ஸ்டாகிராமில் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா ஃபாலோ பண்ணாதாங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.